வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு அமைதியான ஆனந்தமான ஒரு வெளிச்சம் இருக்கு. ஆனா சில விஷயங்கள் அந்த வெளிச்சத்தை மறைச்சு நம்மளோட உண்மையான தன்மையை நாம உணராம தடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய தடைகள் என்னென்ன, அந்த திரைகளை எப்படி விளக்குறதுன்னு ஆழமா புரிஞ்சுக்க போறோம். வாங்க இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
நாம இந்த விஷயத்துக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்களுக்குள்ள நீங்களே ஒரு கேள்வி கேளுங்க. உண்மையில உங்க மன அமைதிக்கு தடையா இருக்கிறது எது? அவசரப்படாம மெதுவா ஆழமா மூச்சு இழுத்து விடுங்க. உங்க இதயத்துல இருந்து என்ன பதில் வருதுன்னு கேளுங்க. ஒருவேளை அது ஒரு தீராத கவலையா இருக்கலாம், இல்லனா ஒரு பயமா இருக்கலாம், இல்ல ஒரு ஏக்கம் கூட இருக்கலாம். அது எதுவா இருந்தாலும் அந்த உணர்வை இப்போ நல்லா உணர்ந்து பாருங்க. ஏன்னா நாம பேச போற விஷயங்கள் நீங்க இப்போ உணர்ற அந்த தடைக்கான ஆணி வேரையே உங்களுக்கு காட்ட போகுது.
அருள்ஞானி vallalar சொல்றாரு, நம்ம ஆன்மாவோட ஒளிய ஏழு அடிப்படை துன்பங்கள் தான் திரை போட்டு மறைக்குதாம். இது நாம தினமும் சந்திக்கிற சின்ன சின்ன கஷ்டங்கள் இல்லைங்க. இது நம்மளோட உண்மையான சந்தோஷத்தை, அந்த பேரானந்தத்தை உணர விடாம தடுக்கிற ரொம்ப ஆழமான தடைகள். அவர் இத ஏழு தடைகள்னு சொல்றாரு. சரி, அந்த ஏழு தடைகளையும் ஒன்னொன்னா விலக்கி அதுக்குள்ள என்ன இருக்குன்னு நம்ம சேர்ந்து பாப்போமா?
அந்த ஏழு தடைகள்ல முதல் தடை ரொம்ப ரொம்ப கொடியது, பசி. vallalar பசிய வெறும் வயித்துல ஏற்படுற ஒரு உணர்வா மட்டும் பார்க்கல, அது நம்ம உள்ளுக்குள்ள எரியிற ஒரு நெருப்புன்னு சொல்றாரு. அந்த நெருப்பு நம்ம உடம்ப மட்டும் இல்ல, நம்ம மனசையும் நம்ம புலன்களையும் சுட்டு பொசுக்கி நம்ம சிந்திக்கிற திறனையே பலவீனமாக்கிடுமா. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கடுமையான பசியில இருக்கும்போது நம்மால தெளிவா யோசிக்க முடியுமா? ஒரு நல்ல முடிவெடுக்க முடியுமா? இல்ல அடுத்தவங்க கிட்ட அன்பா பேசதான் முடியுமா? கண்டிப்பா முடியாது. பசிங்கிறது நம்ம மனித தன்மையையே அசைச்சு பாக்குற ஒரு பெரிய சக்தி.
vallalarோட வார்த்தைகள்லயே இதோட ஆழத்தை பாப்போமே. அவர் பசியை எப்படி விளக்குறார்னா, ஆகாரம் பொறாமையால் வயிற்றினுட் பற்றி நின்று, அதாவது சாப்பாடு இல்லாததால வயித்துக்குள்ள பத்தி எரிகிற ஒரு நெருப்பு. அந்த நெருப்பு என்ன பண்ணும்? தேகத்தின் அகத்தும் புறத்தும் உள்ள கருவி கரணங்களின் தன்மைகளை சுடுதல் செய்து, அதாவது நம்ம உடம்புக்கு உள்ளேயும் வெளியேயும் இருக்கிற எல்லா உறுப்புகளோட புலன்களோட இயல்பான தன்மையையே அது சுட்டு எரிச்சிடுமா. இதோட விளைவு அறிவை மெலிவித்து நம்ம பகுத்தறிவை பலவீனப்படுத்திடுது. அதனாலதான் நம்ம ஆன்மாவை மறைக்கிற தடைகள்ல இதுதான் முதலிடத்துல இருக்குன்னு சொல்றாரு.
ரெண்டாவது தடை கொலை. இது ஒரு உயிரை அதோட உடம்புல பிரிக்கிறது மட்டும் கிடையாது. ஒரு உயிரோட உடலையும் மனசையும் ரொம்ப வன்மையா கலங்கடிக்கிற ஒரு கொடூரமான செயல். ஒரு உயிர் அதோட வாழ்றதுக்கான உரிமையோட அமைதியா இருக்கும்போது வன்முறையால அதை பறிக்கும்போது அந்த உயிருக்குள்ள ஏற்படுற அந்த பீதியையும் பதபதப்பையும் வலியையும் ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க. அந்த அதிர்ச்சி அந்த உயிரோட அறிவை மங்கடிச்சு ஆன்மாவோட இயல்பையே ரொம்ப ஆழமா பாதிக்குது. இது வன்முறையோட உச்ச.
vallalar இத பத்தி சொல்லும்போது கொடுந்தொழில் அப்படிங்கிற வார்த்தைய பயன்படுத்துறார். அவர் என்ன சொல்றாருன்னா, கொலை என்பது பல்வேறு கருவிக்கரண புடைப்பெயர்ச்சிகளால், அதாவது பலவிதமான கருவிகளை வச்சு ஒரு உயிரோட உடம்பையும் உள்ளத்தையும் பதைப்புண்டாக கலக்கஞ்செய்து அந்த உயிரை பதபதைக்க வச்சு களங்கடிச்சு அதோட அறிவை மெலியச் செய்யற ஒரு கொடுமையான செயல் இது. பசிக்கு அடுத்தபடியா நம்ம ஆன்மா மேல விழுகிற ரொம்ப கடுமையான திரை இதுதான்.
மூணாவது தடை பிணி, அதாவது நோய். நோய்ங்கிறது நம்ம உடம்புல ஏற்படுற ஒரு சமநிலையின் இன்மை. அது கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சக்திய அரிச்சு நம்மள ரொம்ப பலவீனமாக்கிடுது. நம்ம உடம்ப மட்டும் இல்ல, மனசையும் அது பாதிக்குது. தொடர்ந்து வலியோடையும் வேதனையோடையும் இருக்கும்போது நம்மால எப்படிங்க அமைதியா சந்தோஷமா இருக்க முடியும்? நோய் நம்ம கவனத்தை முழுசா தான் பக்கம் இழுத்துக்கிட்டு வேற எதையும் சிந்திக்க விடாம செஞ்சிடும். நம்ம உடம்புக்குள்ளேயே நம்ம சிறைப்பட்ட மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். vallalar நோயை எப்படி பாக்குறாருன்னா, உடலோட சமநிலை தப்புவதால ஏற்படுற ஒரு விளைவுன்னு சொல்றாரு. பிணி என்பது வாத பித்த சிலேட்டும விகற்பங்களால் மாறுபட்டு, அதாவது நம்ம உடம்புல இருக்கிற வாதம், பித்தம், கபம் மாதிரி அடிப்படை கூறுகள் அதோட சமநிலையை இழக்கும்போது அது நம்ம கருவிகளை நலிவு செய்து நம்ம அறிவை பலவீனப்படுத்துதுன்னு சொல்றாரு. இதுதான் பிணிங்கிற தடை.
நாலாவதா வர்றது ஆபத்து. ஆபத்துனா வெளியிலிருந்து வர விபத்துகள் மட்டும் இல்லங்க. vallalar இதை இன்னும் ஆழமா பாக்குறாரு. நம்ம அகங்காரம், மறதி, அப்புறம் நம்மளோட கர்ம வினைகளால நமக்குள்ளேயே உருவாகிற தடைகளையும் ஆபத்துன்னு தான் சொல்றாரு. இந்த உள் தடைகள் நம்ம வாழ்க்கையை முழுமையா அனுபவிக்க விடாம தடுத்துக்கிட்டே இருக்கும். சில சமயம் வெளியிலிருந்து வர ஆபத்தை விட இந்த உள் ஆபத்துகள் ரொம்ப மோசமானவையா இருக்கும்.
ஐந்தாவது திரை பயம். நம்ம உயிருக்கோ உடம்புக்கோ இல்ல நாம ரொம்ப நேசிக்கிறவங்களுக்கோ ஏதாவது கெடுதல் வந்துடுமோன்னு நம்ம மனசு நினைக்கும்போது நம்ம புலன்களும் அறிவும் நடுங்குமே, அதுதான் பயம். பயம் ஒரு பெரிய சிறைச்சாலை. அது நம்மள அப்படியே சுருக்கிடும். நம்ம சிந்தனைய முடக்கி தைரியமா எதையும் செய்ய விடாது. பயம் நம்ம முடிவுகளை ஆட்டி படைக்கும். பயத்தோட வாழ்ற ஒருத்தரால எப்படி சுதந்திரமா, முழுமையான அன்போட சந்தோஷமா இருக்க முடியும்?
ஆறாவது தடை இன்மை, அதாவது வறுமை. வறுமைனா வெறும் பணம் இல்லாதது மட்டும் இல்ல. கல்வி, செல்வம், சமூக அந்தஸ்து மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான கருவிகளை தானா சம்பாதிக்க முடியாத ஒரு இயலாமை நிலை. இந்த நிலைமை ஒருத்தர மத்தவங்கள சார்ந்து வாழ வச்சிடும். அது அவரோட சுயமரியாதையையும் சுதந்திரத்தையும் கனவுகளையும் பாதிக்கும். இது ஒரு சக்தியற்ற, ஆதரவற்ற நிலை.
கடைசியா ஏழாவது தடை இச்சை, அதாவது தீராத ஆசை. ஆசைனா நாம அடைய நினைக்கிற பொருட்கள் மேல, குறிப்பா கிடைக்கிறதுக்கு கஷ்டமான பொருட்கள் மேல நம்ம மனசு தொடர்ந்து ஒரு பிடிப்போட இருக்கிறது. இந்த ஆசை நம்ம மனசை எப்பவுமே ஒரு அமைதி இல்லாத அலைபாயிர நிலையிலே வச்சிருக்கும். ஒன்னு கிடைச்சதும் மனசு அடுத்ததை தேடி ஓடும். திருப்தியே இல்லாம இந்த ஓட்டம் ஓடிக்கிட்டே இருக்கும். இது உண்மையான அமைதியை நமக்கு எப்பவுமே கொடுக்காது. இது ஒரு தங்கச் சங்கிலி மாதிரி. பார்க்க அழகா இருந்தாலும் அதுவும் நம்மள கட்டி போடுற ஒரு சங்கிலி தான்.
சரி, இப்போ நாம பார்த்த இந்த ஏழு துன்பங்களும் ஒண்ணுக்கொன்னு சமம் கிடையாது. vallalar இது ஒரு படிநிலை மாதிரி ரொம்ப அழகா வரிசைப்படுத்துறாரு. சில துன்பங்கள் மத்ததை விட நம்ம ஆன்மா மேல ரொம்ப ஆழமான கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்துது. இந்த வரிசைய நாம சரியா புரிஞ்சுக்கிட்டாதான் கருணைங்கிற செயலை எங்கேந்து தொடங்கணும்னு நமக்கு தெளிவா புரியும்.
இந்த வரிசைய புரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் அடுக்குல முதன்மையான தடையா பசியையும் கொலையையும் வைக்கிறாரு vallalar. ஏன் தெரியுமா? ஏன்னா இந்த ரெண்டும் இம்ம இன்பம், மறும இன்பம், அப்புறம் பேரின்பம், இந்த மூணு விதமான சந்தோஷத்தையுமே முழுசா தடுத்து நிறுத்திடும். vallalar என்ன சொல்ல வராருன்னா, நீங்க பேரின்பத்தை அடையணும்னு நினைச்சா முதல்ல ஒருத்தரோட பசிய போக்குங்க. பசியோட இருக்கிற ஒருத்தர்கிட்ட தத்துவத்தை பத்தி பேசுறதுல எந்த அர்த்தமும் இல்ல. அடுத்ததா இடைப்பட்ட தடைகளா நோய், பயம், ஆபத்து, வறுமை இதெல்லாம் சொல்றாரு. இது உலக சந்தோஷத்தையும் மறுமை இன்பத்தையும் ஓரளவுக்கு தடுக்குமாம். கடைசியா ஆசைய மட்டும் வைக்கிறாரு. அது உலக இன்பத்தை மட்டும்தான் கொஞ்சமா தடுக்கும். அதனால அடிப்படையான துன்பங்களை நம்ம முதல்ல களையணும். இதுதான் கருணைங்கிற செயலோட முதல் படி.
இந்த துன்பங்களோட தன்மையையும் அதோட வரிசையையும் நாம இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். இதை கேட்கும்போது ரொம்ப இருட்டான, நம்பிக்கையே இல்லாத ஒரு சித்திரம் மாதிரி தோணலாம். ஆனா இந்த துன்பங்கள்ங்கிற இருட்டையெல்லாம் கடந்து போறதுக்கு ஒரு பெரிய வெளிச்சத்தையும் vallalar நமக்கு காட்டுறாரு. எல்லா துன்பங்களையும் ஜெயிக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு கொள்கை என்ன? அந்த அருமருந்து எது? வாங்க, அதை நோக்கிய பயணத்தை இப்ப தொடங்குவோம்.
இந்த துன்பங்களோட ஆழமான வரைபடத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இப்போ உங்க மனசுல இந்த கேள்விதான் ரொம்ப வலுவா எழும். இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்னதான் வழி? இந்த தடைகளை எல்லாம் தாண்டி உண்மையான நிரந்தரமான அமைதியையும் கருணையையும் அடையறது எப்படி? இந்த கேள்விக்கான பதில்ல தான் நம்ம இந்த முழு பயணத்தோட நோக்கமும் மனித வாழ்க்கையோட மொத்த சாரமும் அடங்கியிருக்கு.
இதோ அந்த பதில். ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை, ஜீவ காருண்யம். உயிர்களிடத்தில் கருணை. இது வெறும் பரிதாபமோ இல்ல இரக்கமோ கிடையாது. இது மத்த உயிர்களோட துன்பத்தை நம்ம துன்பமா உணர்ற ஒரு ஆழமான பற்று. அந்த துன்பத்தை கண்டதும் அதை உடனே போக்கணும்னு நம்மள செயல்பட தூண்டுற ஒரு தெய்வீக கொள்கை. ஜீவகாருண்யம்தான் நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா தடைகளையும் உடைக்கக்கூடிய ஒரே ஆயுதம், ஒரே திறவுகோல்.
அப்போ ஜீவகாருண்யத்தோட சக்தி, அதாவது வல்லபம் என்ன? vallalar ரொம்ப தெளிவா சொல்றாரு. மத்த உயிர்களோட பசி, கொலை மாதிரியான கொடிய துன்பங்களை கண்ட உடனே ஒரு நொடி கூட யோசிக்காம அந்த நிமிஷமே அந்த துன்பத்தை நீக்கிறதுக்காக நம்மள செயல்பட தூண்டுறதுதான் அதோட மிகப்பெரிய சக்தி. கருணைங்கிறது சும்மா ஒரு உணர்ச்சி மட்டும் இல்ல, அது ஒரு செயல். துன்பத்தை கண்டதும் வேடிக்கை பார்க்காம அதை நீக்கிறதுக்கு நம்மள உந்தி தள்ளுற ஒரு பெரிய தெய்வீக ஆற்றல் அது.
ஜீவகாருண்யத்தோட பிரயோஜனம், அதாவது அதோட நோக்கம் என்ன? அதோட நோக்கம் ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப ஆழமானது. எல்லா உயிர்களுக்கும் இன்பத்தை உண்டாக்குவது. இதுதான் ஜீவகாருண்யத்தோட ஒரே நோக்கம். நம்ம சந்தோஷத்தை தேடாம மத்த உயிர்களோட சந்தோஷத்தை உருவாக்குறது தான் கருணையோட பயன். எவ்ளோ அழகான, எவ்ளோ உயர்ந்த ஒரு கொள்கை பாத்தீங்களா? இதுதான் கடவுள் நிலைக்கு போற பாதைன்னு vallalar சொல்றாரு.
நாம இப்போ ஒரு நீண்ட ஆழமான பயணத்தை மேற்கொண்டிருக்கோம். துன்பங்கிற இருட்டுல ஆரம்பிச்சு அதோட மூல காரணங்கள் எல்லாம் ஆராய்ஞ்சு இப்ப ஜீவகாருண்யம்ங்கிற ஒரு பெரிய வெளிச்சத்துல வந்து நிக்கிறோம். நாம கத்துக்கிட்ட பாடங்களை ஒரு தடவை திரும்பி பார்த்து நம்ம பயணத்தோட சாரத்தை முழுமையா உள்வாங்கிக்கலாம்.
முதல்ல நம்ம அமைதிக்கு தடையா இருக்கிற விஷயங்களை நம்ம நேருக்கு நேர் சந்திச்சோம். பசி, கொலை, பிணி, ஆபத்து, பயம், இன்மை, இச்சைன்னு ஆன்மாவை மறைக்கிற அந்த ஏழு பெரிய திரைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் அதோட படிநிலைய புரிஞ்சுக்கிட்டோம். பசியும் கொலையும் தான் எல்லா விதமான சந்தோஷத்துக்கும் முதல் தடைன்னு உணர்ந்தோம். கடைசியா இந்த எல்லா துன்பங்களுங்கிற பூட்டுக்குமான ஒரே திறவுகோள் ஜீவகாருண்யம், அதாவது உயிர்களிடத்தில் கருணைன்னு நம்ம கண்டுபிடிச்சோம். கருணையோட சக்தி நம்மள செயலுக்கு தூண்டுறதுன்னும் அதோட நோக்கம் மத்தவங்களுக்கு சந்தோஷத்தை உருவாக்குறதுன்னும் ஆழமா கத்துக்கிட்டோம்.
இப்போ இந்த விளக்கத்தோட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன். கருணைங்கிற இந்த தெய்வீக சக்திய இந்த நொடியில இருந்து உங்க சொந்த வாழ்க்கையில நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க? உங்க பக்கத்துல இருக்கிற ஒரு உயிரோட பசிய போக்க நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்க சொல்லாலையும் செயலாலையும் மத்த உயிர்களுக்கு பயத்தை கொடுக்காம எப்படி வாழ போறீங்க? இந்த கேள்விகளுக்கான பதில்ல தான் உங்க ஆன்ம பயணத்தோட அடுத்த கட்டம் அடங்கியிருக்கு. யோசிச்சு பாருங்க, ஆழமா யோசிச்சு பாருங்க.